Episode 74. ஏம்மா இதை பார்த்து அழுவுற, இவங்கள உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. கௌரி, இது எங்களோட ஹெச்ஆரோட அம்மா அப்படின்னு சொல்லி கதறி கதறி அழ ஆரம்பித்தா. பாட்டி அவளை சமாதானப்படுத்த ஆரம்பித்தாங்க. கௌரிக்கு ஆஜுனோட நிலைமையை நினச்சா ரொம்பவே கவலையாக இருந்தது. அவன் இப்போ என்ன நிலைமையில இருப்பான் அப்படின்னு நினச்சாலே அவளுக்கு ரொம்பவே பயமாக இருந்தது. அவள் பாட்டியை பார்த்து, எனக்கு உடனடியாக டிக்கெட் போடுங்க, நான் உடனே ஊருக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட பாட்டியும் கௌரியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பையனை கௌரியை வீட்டுக்கு அனுப்ப சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அவள் அழுதுகிட்டே இருந்தா. அவளை சமாதானப்படுத்தவே முடியலை. மறுபுறம் லக்ஷ்மியோட உடலை ஊரெங்கும் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறமா இறுதி சடங்கெல்லாம் முடிச்சதுட்டு சுடுகாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. உடலை எரிப்பதற்காக எல்லாருமே தயார் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ கூட, டேய் எவ்வளோ நேரம்டா இப்படி இருக்க போகிற அப்படின்னு சொல்லி அவனை அடித்தாங்க, உலுக்குனாங்க, என்னெல்லாமோ சொல்லி பார்த்தாங்க. ஆனால் ஆஜுன் அழவே இல்லை. ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி லக்ஷ்மியோட உடலை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான். அவனுக்கு அவனோட மனநிலை எப்படி இருக்குன்னு யாராலையுமே புரிஞ்சுக்க முடியல. கொல்லி வைக்கிறதுக்காக அவங்களோட மூத்த பையனை கூப்பிட்டாங்க. ஆனால் ஆஜூன் இருக்க நிலமையில அதை அவனால் பண்ண முடியாது. அதனால ஆஜூனோட ட்வின் பிரதரான ஆதவை கூப்பிட்டாங்க. அவன் கையில் கொல்லிக்கட்டையை கொடுத்தாங்க. அதை அவன் வாங்கிக்கிட்டான். அப்போது யாருக்கெல்லாம் முகத்தை பார்க்கணுமோ அவங்க கடைசியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. கல்பனா, காவேரி ரெண்டு பேருக்குமே தாங்க முடியாத வலி இருந்தது. ரொம்பவே அழுதாங்க. அதுக்கப்புறமா ஆதவ் அவங்கள கொளுத்து போக நேரம் ஆஜூன் ஓடி போய், அவங்கள அப்படி பண்ணாத, அவங்கள அப்படி பண்ணாத, அவங்க நம்ம அம்மா, நீ அப்படி பண்ணக்கூடாது, எரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கதறி அழ ஆரம்பித்தான். அப்போது ஆஜூனை அவங்கெல்லாம் பிடிச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவன் அந்த பிணத்துக்கு கொல்லி வச்சிட்டான். ஆஜூன் கதறி கதறி அழுதான். அவன் பித்து பிடிச்ச மாதிரி இருந்தது எல்லாத்தையுமே உடச்சி, அம்மா என்னை விட்டு போயிட்டே அம்மா, ப்ளீஸ் என்னை அனாதையை விட்டுட்டு போயிடாத அம்மா ப்ளீஸ் அப்படின்னு அவன் கதறி கதறி அழுதது அங்கே இருக்க எல்லாரையுமே கண் கலங்க வச்சது. அவனுக்கு வலி தாங்கவே முடியலை. ஆஜூன் அழுறதை பார்த்து கல் நெஞ்சுக்காரன் கூட கரைஞ்சு போயிடுவான். அந்த அளவுக்கு வேதனையாக இருந்தது. அந்த நேரம் மயானத்துக்கு வந்த யுவராஜ் மனம் உடைஞ்சு போயிருந்தான். ஆஜூனுக்கு எப்படி சமாதானம் சொல்கிறது அப்படின்னு அவனுக்கு தெரியல.
அவன் நெஞ்சு வெடிக்கிற அளவுக்கு கத்தி கத்தி அழுதான். அப்படியே மயங்கி கீழே விழுந்தான். இதை பார்த்து யுவராஜுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவன் நெஞ்சை அழுத்தி சிபிஆர் பண்ணாங்க. ஆனாலும் அவன் கண்ணை திறக்கவே இல்லை. உடனடியாக தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போனாங்க. மறுபுறம் கௌரி ரொம்ப பதட்டமாக பஸ்ஸில் ரிட்டர்ன் ஆகிட்டு இருந்தா. இந்த விஷயத்தை யாருமே கார்த்திகேயன் கிட்ட சொல்லலை. காவேரிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனாலும் அவளும் சொல்லவே இல்லை. ஏன்னா கார்த்திகேயனை தெரிஞ்சால் கண்டிப்பாக கௌரியை பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுவார், குழந்தைய புரிஞ்சுக்க மாட்டார். அந்த நேரம் ருத்ரா, ஷாலினி எல்லாருமே அவங்க வீட்டில் கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளெல்லாம் தடல் புடலாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கௌரி ரிட்டன் வீட்டுக்கு போனது தெரியாது. சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படிங்கிற பதட்டத்தில் அவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. மறுபுறம் ஆர்ஜுன் ஹாஸ்பிட்டலில் இருந்தான். அவனை சுற்றி அவனோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருமே நின்றுட்டு இருந்தாங்க. அப்போது அவன் நிலா நிலா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தான். அப்போது அவன் மைண்டில் நேற்றுக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன் பை ஒன் ஓட்டி பார்த்தான். அப்போது நடந்த எல்லா விஷயத்துலையுமே நிலா மட்டும் இல்லை. அதை அவன் தெரிஞ்சுக்கிட்டான். உடனே பதறி போய் எழுந்து நிலா அப்படின்னு கத்தி நிலா எங்க அப்படின்னு கேட்டான். ஆனால் அங்கே இருக்க யார்கிட்டையும் எந்த பதிலும் இல்லை. ஏன்னா நேற்றுக்கிலேருந்து யாருமே நிலாவை பார்க்கல. நிலாவோட ஞாபகம் கூட யாருக்குமே வரல. ஏன்னா ஒரு வீட்டில் கொலை நடந்திருக்கு, அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் மட்டுமே மைண்டில் ஓடிட்டு இருந்ததுனால நிலாவை பற்றி யாருமே கவனிக்கலை. அப்போது ஆர்ஜுன் யோசிக்க ஆரம்பித்தான். அந்த நேரம் டிவியில் நியூஸில் ரொம்ப பரபரப்பாக பிரபல பிஸ்னஸ்மேனான வினய்வர்மா இன்று காலை வெட்டி கொல்லப்பட்டார். அவர் பிணம் சேலம் ரயில்வே ஸ்டேஷனில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்தது. அதை எல்லாரும் பார்த்தாங்க. ஆர்ஜுன் ஆதவும் தலையில் அடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பித்தாங்க. இதை பார்த்த அர்ஜுன் ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்த முயற்சி பண்ணான். அவங்க ரெண்டு பேருமே அழுகிறத பார்த்த கல்பனாவும் அவங்கள கட்டி பிடிச்சிக்கிட்டு சமாதானப்படுத்த முயற்சி செஞ்சாங்க. ஆனால் அவங்கள சமாதானப்படுத்துறது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. நம்ம காயத்ரி அம்மாவை கொன்ன மாதிரியே நம்ம லக்ஷ்மி அம்மாவையும் கொன்னுட்டாங்க பிரதர். இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நமக்குன்னு யாருமே இல்லை பிரதர், நம்ம அனாதை ஆகிட்டோம் பிரதர் அப்படின்னு சொல்லி அவன் பயங்கரமாக அழுதான். இதை பார்த்த ஆர்ஜுன் அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு, உனக்கு யாரும் இல்லைன்னு நீ அழாதடா, உனக்கு நான் இருக்கேன், அண்ணன் நான் இருக்கும்போது உனக்கு வேற யாரா வேணும்? இங்கே பார், முதல்ல நம்ம தங்கச்சி எங்கன்னு கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் இது யார் பொண்ணு நான் கண்டுபிடிக்கணும், அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் அவன் மறைச்சி வச்சிருந்த துப்பாக்கியை கையில் எடுத்தான். இதை பார்த்த ஆதவுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சு.
பிரதர் வேணாம், நீ பழைய மாதிரி மாறிடக்கூடாது, உனக்கு பெரிய பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரும், எனக்கு இப்போ நீ மட்டும்தான் இருக்க, பிரதர் ப்ளீஸ் பிரதர், துப்பாக்கி கீழே போடு பிரதர் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவன் அந்த துப்பாக்கியை கீழே போட்டுட்டு ஆதாவை கட்டி அணைச்சி அழ ஆரம்பித்தான். அப்போ அவன் கௌரியை பார்த்தான். அவளும் அவனை பார்த்த உடனே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு அவ சமாதானப்படுத்தினான். கௌரியை பார்த்த உடனே ஆஜூன் உடஞ்சி அழ ஆரம்பித்தான். அதே நேரம் யுவராஜ் வெளியில் போய், சிவா நிலா எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சியா அப்படின்னு கேட்க, அதுக்கு சிவா, சார் நிலாவை கடத்தினது வேறு யாரும் இல்லை, நம்ம ஊருக்கு புதுசாக வந்திருக்க கமிஷனர் விஷ்ணு பாபு அவரோட ஒய்ஃப் ஷீலா தான். ஆனால் நிலா ரொம்ப சேஃபாக தான் இருப்பாள், அவங்களால அவளுக்கு எந்த பிரச்சனையும் வர வாய்ப்பே இல்லை. ஆனால் எதுக்காக வினய்வர்மாவையும் லக்ஷ்மியை கொன்னாங்கன்னு எனக்கு இது வரைக்கும் புரியலை சார். அதனால தான் நானும் குணாவும் சேர்ந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை பற்றியான ஏதாவது நியூஸ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணான். அதுக்கப்புறமா யுவராஜ் இன்னொருத்தனுக்கு ஃபோன் பண்ணி புதுசாக வந்திருக்க கமிஷனரை முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ஈவுலாக ஸ்மைல் பண்ணான். உறவு மலரும்.